வேலை செய்ய ஆள் இல்லையா? ஐயோ, அந்த வேலை நம்மளுக்கு தெரியாதுங்க. பூ பறிக்க. வர்றது ஃபுல்லாக கொடுத்து வைக்கல சொல்லுங்க. வராதவங்களுக்கு கொடுத்து வைக்கலையா? அப்படிலாம் இல்லைங்க. லைவ்ல கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அது இல்லைங்க. இதுல
அம்மா போடு.
போதும், இருக்கிறத சாப்பிடு முதல்ல. போதும், கொட்டி கொட்டி கீழே கொட்டி வேஸ்ட் பண்ணாத. ராஜ்குமார் நல்லா இருக்கேங்க. என்ன கேள்வி கேள் தம்பி. அழகி. சென்னைங்க.
அம்மா, இந்த காய் உள்ள தலை வீட்டுக்காரங்க.
டாடா. என்ன ஒர்க்? ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. நானும் சென்னை தான். சரி, ஓகே. கிடையாத பூ, உலகிலே இல்லாத பூ என்னது? தெரியல. நாவலூரா? ஓகேங்க. இதுதான் இருக்கே அதுல.
எங்கேயா இருக்க?
நீ தான் எனக்கு காமிச்ச, சும்மா காமிச்சியா?
என்ன ஒரு அமைதி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லைங்க. நீங்க மீட்டப் வைப்பீங்களா?
நான் போட்டு ஏன் நான் இது பண்ண போட்டு
மீட்டப் வைக்கலாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் வரட்டும், அப்புறமா வைக்கலாம். நம்மளுக்கு அவ்வளோ சப்ஸ்கிரைபர் இல்லைல்ல. அழகு செல்லம். அன்பு இல்லை. ஐயோ முடியல. ஃபாசன், உலகத்துல ஏன் அன்பு இல்லை? இருக்கு, எல்லா இடத்துலயும் இல்லைன்னு வேணா சொல்லு.
சாப்பிடாதா
ஃபாசன் லைக் வேணா, கம்முன்னு இருமா.
கூட நானாச்சும் நட்டுருக்கிறேன்.
ஹவுஸ் ஒய்ஃப்ன்ற ஹவுஸ் என்ன ஒர்க்கா? ஒரு பாப்பா தாங்க. நிலவே மங்கையாக பேசுதே. அப்படியா கமல்? மீட்டப் அப்படின்னா என்ன? ஃபேன்ஸ் மீட்டப் அப்படி சொல்லுவாங்கல்ல. நம்ம சேனல்ல இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் மீட்டப் வைப்பாங்க. அந்த அளவுக்குலாம் நம்ம இன்னும் வளரல, வளர்ந்தப்ப வச்சுக்கலாம். இல்லக்கா, அது எல்லாம் வேஷம் தான். அப்படிலாம் சொல்லாத. உண்மையான அன்புலாம் இருக்கு தம்பி. நீ பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஆஃபீஸ் ஒர்க் பண்றாங்க. பாப்பா எல்கேஜி படிக்கிறா. வேற என்ன டீட்டெயில்ஸ் வேணும்? ஒரே டீட்டெயில் கேட்கறது தான். இப்பதான் சொன்னேன், மறுபடியும் கேட்குறீங்க. சதீஷ்குமார் இப்பதான் சொன்னேன்.